கார்த்தயன் சாமிப்பன் சேர்மன் எங்கிந்தியன்ஸ் கரூர் எங்கிந்தியன்ஸ் கரூர் ஜேசி கரூர் டைமண்ட் அம்மாழ்வார் ஃபவுண்டேஷன் மற்றும் கரூர் இயற்கை வேளாண் விவசாயிகள் சங்கம் அங்கே இதெல்லாருமே சேர்ந்து கரூர்ல வந்து ஒரு இயற்கை வேளாண் திருவிழா நடத்துகிறோம் இட்ஸ் டோட்டல் ஆர்கானிக் ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி ட்வெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூலை கோயமுத்தூர் கொங்கு மண்டபத்தில் நடக்குது ஆல்மோஸ்ட் தமிழ்நாடுல இருக்க எல்லா ஃபார்மர்ஸும் கலந்துக்கிறாங்க எல்லா இயற்கை விவசாயிகளும் இந்த இதுக்கு வராங்க இதோட அல்டிமேட் மோட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு அக்ரிகல்ச்சரோட இம்பார்டன்ஸை கொண்டு போய் சேர்த்தலாம் சிறுதானியத்தை பற்றி நிறையா வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியும் வேளாண் திருவிழா வந்து கம்ப்ளீட்லி அனுமதி இலவசம் வணக்கம் என் பேர் நான் கரூரில் இயற்கை இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன் வேளாண் திருவிழா ரெண்டாயிரத்தி ரொம்ப விஷயங்கள் ஆயிரத்தி வகையான நெல் மணிகள் பார்வைக்கு நீங்கள் பார்த்துக்கவே முன்னாடி நெல்மணிகள் மேற்பட்ட பல வகைகள் காய்கறி விதைகள் சேல்ஸ்க்கு இருக்க போகுது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள் விஞ்ஞானிகள் வந்து உரையாற்ற போகிறாங்க நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் நோ ஆயில் நோ பாயில் பண்ணவும் மாட்டாங்க அதே மாதிரி ஆயிலும் பண்ண மாட்டாங்க சுவையான அதே டைம் ஹெல்த்தியான உணவை நம்ம தயாரிக்க போறோங்கிறதையும் நீங்க பார்க்க போறீங்க அந்த உணவு வந்து நீங்க சுவைச்சும் பார்க்க போறீங்க ஆறு வகையான நாட்டு மாடுகள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளது ஐந்துக்கும் மேற்பட்ட தேனி வகைகளை இங்க காட்சிக்கு வைக்க போறோம் எல்லாமே உயிரோட நீங்க பார்க்க போறீங்க இது எல்லாத்தையும் காட்சிக்கு உயிரோட வைக்க போறோம் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா நீங்க உள்ள வந்தீங்கன்னா காளான் எப்படி வளர்க்கறது வீட்லயே எப்படி வளர்க்கலாங்கிற சுவாரஸ்யமான விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் விழாவுக்கு வரவங்க எல்லாத்துக்குமே வந்து இலவசமா மரக்கன்றுகள் வழங்கப்படும் சண்டே கொஞ்சம் டைம் ஸ்பென்ட் பண்ணி ஃபேமிலியோட எல்லாரும் வந்து வாங்க விவசாயிகளை போற்றுவோம்